Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டையும் பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் ஹேர் டை தான். இது வீட்டில் இருக்க ஒரு முக்கியமான ஒரு பொருளை வச்சு தான் இந்த ஹேர் டை நம்ம செஞ்சுருக்கோம். இதுக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் வராதுங்க. அதே சமயத்தில் ஹேர் ஃபாலும் ஆகாது. முடி வந்து கிரே ஹேர் முழுசுமே வந்து உங்களுக்கு நல்லாவே பிளாக்காக மாறிடும். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா ஒரு பெரிய டம்ளரில் வந்து வாட்டர் நம்ம ஊற்றிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம போட போகிறது உருளைக்கிழங்கோட தோல் வந்து எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு உருளைக்கிழங்கோட தோல் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து சும்மா ரெண்டு கொத்து மட்டும் கருவேப்பிலையில் போட்டுக்கலாம். ஒரு மூணு சின்ன வெங்காயம் மட்டும் உரிச்சு அதையும் அதில் போட்டுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு செம்பருத்தியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம போட்டிருக்க பொருள் எல்லாமே உங்களுடைய முடிக்கு எந்த ஒரு பாதிப்பும் கண்டிப்பாக வரவே வராது. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நீங்கள் கட் பண்ணி வை கீழே வைக்கும்போது ஒரு பிளாக் கலராக மாறும். அதுதான் நம்மளுடைய கிரே ஹேர் முழுசையும் கவர் பண்ணுறதுக்காக போட்டிருக்கோம். இது கூடவே வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் டீ பவுடர் போட்டுக்கலாம். இந்த டீ பவுடர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற டீ பவுடர் போட்டுக்கோங்க. பட் வந்து மசாலா இல்லாத டீ பவுடராக இருக்கணும் கண்டிப்பாக. சாதா டீ பவுடர் வந்து நீங்கள் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு நல்லாவே வந்து கொதிச்சு வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி நம்ம எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ இதை வடிகட்டிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த எதுக்கு இதை வந்து இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு ஹேர் டை அப்ளை பண்ணும்போது நிறைய முடியும் கவர் ஆகணும். அதே சமயத்தில் நமக்கு முடியும் வந்து ஹேர் ஃபால் வந்து சுத்தமாக ஆகக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த நாலு இன்க்ரீடியன்ஸ் எடுத்து நம்ம டீடிகாஷன் வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. இப்போ அது ஒரு மாதிரி இருக்கட்டும், ஆறிட்டு இருக்கட்டும். இது இன்றைக்கி வந்து நீங்கள் இரும்பு கடாய் வேண்டாங்க, ஏதாவது ஒரு தவா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அலுமினிய பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப்பு, அதாவது ஒரு அஞ்சு ஸ்பூன் மட்டும் கடுகு, வெறும் கடுகு, அதில் உளுந்து கல உளுந்து க கலக்காத கடுகு வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த கடுகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வெடிச்சு வரணும். கடுகு நம்ம தலைக்கு போடுறதுனால ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரவே வராது. ஏன் அப்படின்னா நம்ம சேனலில் கூட நான் ஒரு வெண்கடுகோட என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த காலத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது புண்ணு ஆறணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கடுகை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுடைய தலையில் போடும்போதும் சின்ன சின்ன ஏதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா கொப்பளமாக இருக்கும், ஹீட்டுக்கு வந்திருக்கும், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த கடுகுல நம்ம செஞ்ச ஹேர் டை போடும்போது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக குணமாயிடும். இது வந்து நல்லா பாருங்கள் வெடித்து வந்துருச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த கடுகு கூட நம்ம பொரிஞ்ச பின்னாடி ரெண்டு ஸ்பூன் வந்து கருஞ்சீரகமும் நல்லா வறுத்து இதை வந்து பொடி பண்ணுறதுக்கு அதை நான் சொல்ல மறந்துட்டேன். இதை வந்து ரெண்டு பொருள் போட்டு தான் நம்ம வறுத்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது நல்லாவே நைஸாக அரைச்சிருச்சுங்க. அதனால நான் ஜலிக்கலை. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு த்ரீ மினிட்ஸ் மட்டும் நீங்கள் நல்லா அரைச்சிங்கன்னா நல்லா பவுட்ரு ஆகிடும். சப்போஸ் உங்களுக்கு வந்து பவுட்ரு ஆகலை அப்படின்னா ஒரு ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. திப்பியாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு முடியில் கவர் பண்ண முடியும். திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா முடியில் வந்து படாமல் எல்லாம் கீழே விழுந்துடும். இப்போ நமக்கு எவ்வளவு வந்து தேவை அப்படிங்கிறதுனால நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நான் எடுத்துருக்கிறேன். மீதியை வந்து நீங்கள் ஒன்று ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய முடி ரொம்ப லாங் ஹேர் அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்ச அந்த டிக்காஷனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலக்கிடுங்க. இந்த கலர் பார்த்திங்கன்னா ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் இருக்குது. இதை அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் மூடி போட்டு வச்சிடலாம். இதில் பாருங்கள், நம்ம எந்த ஒரு பவுடரும் சேர்க்கவே கிடையாது. வெறும் கருஞ்சீரகமும் கடுகு மட்டும் வச்சு இந்த ஹேண்டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இப்போ நான் ஒரு மணி நேரம் கழித்து நான் எடுத்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கரும் ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். இதை வந்து உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது நல்லா உங்களுடைய முடி பிளாக்காக மாறிடுங்க. இது வந்து ரெண்டாவது மெத்தடில் வந்து உங்களுக்கு அப்படியே பெர்மனெண்ட்டாக இந்த இது ரொம்ப லாங் லாஸ்டிங்காக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மெத்தடை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். அதுக்கு கண்டிப்பாக நமக்கு தேவைப்படுறது இரும்பு கடாய் தான் தேவைப்படும். அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் இந்த பவுடர் நான் போட்டிருக்கிறேன். இது இப்போ ஸ்டவ்வு வந்து ஆனில் தாங்க இருக்குது. இந்த டீ டிக்காஷன் கூட இந்த பவுடரையும் போட்டு நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது ஏழு நிமிஷம் நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுட்டு இங்கே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்போ பார்த்திங்கன்னா கலர் அப்படியே சேஞ்ச் ஆகிடும், டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு தலையில் இருக்கும். ஃபர்ஸ்ட்டு மெத்தட் பார்த்திங்கன்னா டக்குன்னு இது ஒரு ஃபங்க்ஷன் போகணும் அப்படிங்கிற அவசரத்துக்கு நம்ம இன்ஸ்டண்ட்டாக அந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணலாம். இது வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்கணும், பெர்மனெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கவங்க இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணலாம். இதை அப்படியே ஓவர் நைட்டு விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் அந் அப்படியே விட்டுருங்க, மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ இரும்பு கடாயில் நம்ம வச்சிட்ருக்கும்போது உங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த அயன் கண்டென்ட் சேர்ந்து வரனால நல்லாவே உங்களுக்கு தலையில் அப்ளை ஆகும். இப்போ நல்லா கருப்பாக ஃபஸ்ட் மெத்தடில் பார்த்திங்கன்னா நல்லா டார்க் ப்ரௌன் அந்த கலர் வேணுங்கிறவங்க அந்த மாதிரி நீங்கள் டக்குன்னு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அது அந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டை. இது வந்து பெர்மனெண்ட்டாக உங்களுடைய தலையில் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். இதில் நீங்கள் எதுவுமே மிக்ஸ் பண்ண வேணாம். ஒரு வேளை ட்ரையாக இருந்துச்சுன்னா மட்டும் எடுத்து வச்சு அந்த டிகாஷனை மட்டும் மிக்ஸ் பண்ணி மற்ற எதுவுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணவே வேண்டாம். உங்களுடைய தலையை மட்டும் க்ளீனாக வச்சுக்கோங்க. தலையில் வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஸ்கேல்ப்லேருந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்றுமே ஆகாது. இது இப்போ பாருங்கள், நான் கையில் கூட போட்டு காமிக்கிறேன், நல்லா கருப்பு கலரில் இருக்கும். இந்த மெத்தடில் இந்த ஹேர் டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது இது வந்து கருஞ்சீரகமும் சேர்த்துருக்கிறனால இப்போ நீங்கள் இதை வாஷ் பண்ணி இப்போ தலையில் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணும்போது ஒரு ஆயில் பசையோடு தான் இருக்கும் நம்மளுடைய முடி. ஆனால் வந்து அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் இருந்துட்டு மறுநாள் ஷாம்பு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஆயில் பசையாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுங்கள். ஜஸ்ட் மைல்டு ஷாம்பாக லைட்டாக நீங்கள் வந்து போட்டுக்கலாம் தாராளமாக. இதை வந்து ஃபஸ்ட்டு நாளே உங்களுடைய ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. முடி பார்த்திங்கன்னா அழுக்கு இல்லாமல் இருக்கணும், க்ளீனாக இருக்கணும். அப்போ வந்து நீங்கள் இதை அப்ளை பண்ணும்போது தாராளமாக உங்களுக்கு வந்து நரைமுடி முழுசுமே வந்து பிளாக்காக இருக்கும். அப்படி இல்லை உங்களுடைய தலைமுடி முழுசும் ஆயிலாக இருக்குது, க்ளீனாக இல்லை, அதில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக வந்து பேடாக தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய முடியை வந்து நல்லா க்ளீனாக வச்சுட்டு அப்புறம் இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணிவிட்டு அப்படி ஒன் ஹவர் கழிச்சு நீங்கள் வந்து சும்மா சாதா ஹேர் வாஷ் பண்ணிட்டு மறுநாள் வந்து நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணுங்கள், ஹெர்பல் ஷாம்பாக யூஸ் பண்ணுங்கள். நிச்சயம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்னையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.